தொழில்துறை அமைச்சர் ஒரு அறிவிப்பை வெளியிட்டார் ஒரு வெற்றி காயத்தை அறிவிச்சு ஒரு வெள்ளை காயத்தை நாட்டு மக்கள் இங்க படித்த இளைஞர்கள் இருக்கிறீங்க நாட்டில் பல லட்சம் பேர் வேலை இல்லாம இருக்கிறாங்க திராவிட முன்னேற்ற கழக அரசு அமைந்த பிறகு இந்த ஐம்பத்தி ரெண்டு மாத திராவிட முன்னேற்ற கழக ஆட்சியில் தொள்ளாயிரத்தி இருபத்தி ரெண்டு லட்சம் தொழில் முதலீட்டு ஈர்க்கப்பட்டதாகவும் வேலை கிடைக்கும் என்றும் அதோட எழுபத்தி ஐந்து சதவீதம் புரிந்துணர்வ ஒப்பந்தம் நிறைவேற்றப்பட்டதாக திரு ஸ்டாலின் அவர்கள் ஜெர்மன் நாட்டுக்கு செல்கின்ற பொழுது பத்திரிகையாரை சந்தித்து இப்படி ஒரு செய்தி வெளியிட்டு போயிருக்காங்க திரு அமைச்சர் ராஜா அவர்களே இதற்கு விளக்கம் கொடுக்கப்பட வேண்டும் ஒரு முதலமைச்சர் தொலைக்காட்சியிலே பேட்டி கொடுக்கின்ற பொழுது இந்த செய்தியை சொல்லிக்கிறார் அந்த அடிப்படையில் இன்றைக்கு நீங்கள் ஆட்சி பொறுப்பேற்றதில் இருந்து தொள்ளாயிரத்தி இருபத்தி ரெண்டு புரிந்து ஒப்பந்தங்கள் போடப்பட்டது என்று சொன்னால் அதில் எழுபத்தி அஞ்சு சதவீதம் ஒப்பந்தங்கள் நிறைவேற்றப்பட்டது சொன்னால் கணக்கான பேருக்கு சுமார் தமிழகத்தில் இருபத்தி அஞ்சு லட்சம் பேருக்கு வேலை கிடைத்திருக்க வேண்டும் கிடைச்சதா வேலை திண்டுக்கல் மாவட்டம் வேலை செய்தூர்ல எத்தனை பேருக்கு வேலை கிடைச்சது

அனைத்தீந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் அது மக்களால் அங்கே கொடுத்துருக்குறீங்க பிரதான எதிர்க்கட்சி மக்களுடைய குரலை ஒழிக்கச் செய்ய வேண்டும் மக்களுடைய பிரச்சினைகளை எடுத்து சொல்ல வேண்டும் அதான் பிரதான எதிர்க்கட்சியுடைய பணி அந்த நோக்கத்திலே நான் தெரிவித்தேன் ஏன்றைக்கி திரு சாலியின் அவர்களே உங்களுடைய ஆட்சியிலே இன்றைக்கி பத்து லட்சம் கோடி முதல் தொழில் முதலீட்டு ஈர்க்கப்பட்டதாகும் தொள்ளாயிரத்தி இருபத்தி ரெண்டு புரிந்துரு ஒப்பந்தம் போட்டதாக நீங்கள் வெளியிட்டிருக்கீங்களே அதற்கு வெள்ளை அறிக்க வேண்டும் வெள்ளை அறிக்க வேணும் இல்ல தெரிஞ்சுக்க வேணும் இல்ல அப்படி தெரிஞ்சாந்தானே எவ்வளவு தொழில் வந்தது அந்த தொழிலுடைய நிலைமை என்ன எத்தனை தொழில் பயன்பாட்டுக்கு வந்திருக்குது எவ்வளவு நிதி தமிழ்நாட்டுக்கு வந்திருக்குது தொழில்துறை மூலமாக எவ்வளவு பேருக்கு வேலை கிடைத்திருக்கு என்ற விவரத்தை கேட்டா வெள்ளை காயத்தை காட்டுகிறார்